இயல் இசை நாடகங்களை தொகுத்து வழங்கும் ராஜ இந்திர பிரவீனின் முத்தமிழ் கலைக்களஞ்சியம் பெருமையுடன் வழங்கும் அருள் பெற்ற பன்னிரு ஆழ்வார் திருமார்களின் வரலாற்று சித்திரங்கள்.
ஓம் நமோ நாரணா, ஓம் நமோ நாரணா, ஓம் நமோ நாராயணா. ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவி ஸ்ரீமன் லக்ஷ்மி நாராயணனே நிம் பாதம் போற்றி போற்றி.
முன்னுரை. அன்பார்ந்த மெய்யன்பர்களே, திருமாலின் திருவடிகளையும் அவருடன் ஒன்றாய் கலந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் பாசுரங்களால் நித்தமும் துதித்த ஆழ்வார் திருமார்களின் பக்தியினை போற்றி வேண்டி வணங்காதவர்கள் எவரும் உண்டா என்ன? பக்தி என்ன செய்யும் என்ற கேள்விக்கு பக்தி எதையும் செய்யும் என்று பறைசாற்றும் திருமாலின் ஆழ்வார்கள் கதை. இல்லை இல்லை, வரலாற்றை பேசி இந்த சேனல் மூலமாக தங்களுக்கு எடுத்துரைக்க அடியேன் என்ன தவம் செய்தேனோ தெரியவில்லை. கார்வண்ணன் கருணையாலே அவன் தாழ் வணங்கி இப்பணியை தொடங்குகிறேன் உங்களின் ஆதரவோடு.
மெய்யன்பர்களே,
இந்த பிரபஞ்சத்தில் தோன்றிய உயிர்களின் முதல் உணர்வு பசி. பசிக்கு அடுத்து வந்தது பயம். பயத்தின் காரணமாய் எழுந்தது பக்தி. உயிர்களிடத்தில் முதலில் எழுந்த முயற்சி பசியை தீர்த்து கொள்ளும் முயற்சி. ஜீவராசிகளிடம் உணவு பழக்கங்கள் உண்டாகி அவரவர் தேவைக்கேற்ப உணவுகளை தேடி பசியாறின. அடுத்து உயிரினங்களை பாதித்தது இயற்கை நிகழ்வுகள். காற்று, மழை, இடி, மின்னல், ஆகியன.
நெருப்பு
இவைகளைக் கண்டு உயிரினங்கள் அஞ்சின. பயம் மனதிலே உண்டாயிற்று. அவற்றிலிருந்து தப்பிக்க நினைத்தபோது மரம், செடி, கொடி, பாறைகள், குகைகள் என பல இயற்கை மறைவிடங்கள் அவைகளுக்கு உறைவிடங்களாயின.
பரிணாம வளர்ச்சியின் காரணமாக மனிதனுக்கு மட்டும் ஆறாம் அறிவான பகுத்தறியும் அறிவு அதிர்ஷ்டவசமாக கிடைத்துவிட்டது. பசியை எப்படி போக்கிக் கொள்வது என்பதை கற்றுக்கொண்டான். பயத்தை எப்படி போக்குவது என்பதை அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் எல்லா நிகழ்வுகளையும் சகல சக்தி வாய்ந்த யாரோ ஒருவன் நிகழ்த்தி கொண்டிருக்கிறான் என்று அவன் நம்பத் துவங்கினான். அவனை பற்றி கொண்டால் அவன் நமக்கு பக்கபலமாக இருப்பான் என்றும் நம்பினான். ஆம், நம்பினால் அவன் நம்மை கைவிட மாட்டான். அவன் பெயர்தான் கடவுள் என்ற முடிவுக்கு வந்தான். அவனிடம் மாறாத அன்பும் நம்பிக்கையும் வைக்க வேண்டும் என்று முடிவு செய்தான். அது பக்தியாக மாறியது. பயம் பக்தியாகி பக்தி பயபக்தியானது. எனவே ஆண்டவனை பக்தியால் நெருங்கிவிட்டால் இவ்வுலகில் பசியும் இல்லை, பயமும் இல்லை, பிணியும் இல்லை என்ற நம்பிக்கையின் உச்சத்திற்கு மனிதன் சென்றான். பின் அவன் என்ன நினைத்தானோ அது நடக்க ஆரம்பித்தது. இறைவன் உண்டானான். பயம் மறைந்து பக்தி உண்டாயிற்று. பக்தி பயபக்தியானது. ஆரவாரமில்லாத ஆராதனையும் அன்பை அடிப்படையாக கொண்ட வழிபாடும் உதயமாயிற்று. காலங்கள் வளர வளர அவரவர்கள் வாழ்ந்த இடத்திற்கும் சூழ்நிலைக்கும் ஏற்ப தெய்வ வழிபாடுகள் தொடர்ந்தன. நமது மக்களின் குழுக்கள் இருவேறு பிரிவுகளை தெய்வ வழிபாட்டில் உருவாக்கின. ஒன்று சைவமாக செழித்தது, மற்றொன்று வைணவமாக வளர்ந்தது.
இப்படி பன்னிரு ஆழ்வார்களின் வாழ்க்கையும் வரலாறும்
மனித குலத்திற்கே ஒரு பாடமாக அமைந்தது. எல்லோராலும் கற்றறிய முடியாத சமஸ்கிருத மொழியில் வேதங்கள் எழுதப்பட்டிருந்தன. அவ்வேதங்களை தமிழாக்கம் செய்த பெருமை ஆழ்வார்களையே சாரும். இறைவனை இறைஞ்சி வழிபடுகின்ற வார்த்தை ஜாலங்களை அவற்றிலே காட்டினார்கள். பலாசுளையில் தேன் கலந்தது போன்ற சுவையை பாசுரங்களில் வடித்தார்கள். திருமால் மீது மாறாத காதல் கொண்டு பக்தியில் மிதந்து மற்றவர்களையும் பக்தியில் ஆழ்த்தியதால் இவர்கள் ஆழ்வார்கள் ஆனார்கள். ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரிய பரம்பரையில் பெருமாள், மகாலட்சுமி தாயார், விஸ்வசேனர் என்ற சேனை முதலியார் ஆகிய இந்த மூவருக்கு பிறகு முதல் ஆச்சாரியராக திகழ்ந்தவர் நாதமுனி அவர்களே. இவர்தான் நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுரங்களை மீட்டெடுத்தவர். அடுத்து ஆழ்வார்களின் வரலாற்று சித்திரங்களில் நமது பார்வையை செலுத்துவோம். ஓம் நமோ நாராயணா. பூதேவி ஸ்ரீதேவி ஸ்ரீமன் நாராயணா, நிம் பாதம் போற்றி போற்றி.
எழுத்து வடிவாக்கம் தீர்த்தகிரி வேலுசாமி ஸ்ரீவித்யன். இணை தயாரிப்பு
அடியார்க்கும் அடியேன். ஓம் நமோ நாராயணா.
திருமதி சண்முக பிரியா. இயக்கம்
நம சர்வமங்களா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. ஓம் ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திராய. ஓம் நமோ ஸ்ரீ ராகவேந்திரரின்
ராஜ இந்திர பிரவீன். சுபம்.